ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றின ரிவ்யூ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இசை விஷாலோட கதையில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம இசை விஷாலு சேரணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இசை விஷாலை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறதையும் சொல்லிட்டு போங்க. ஸோ வாங்க வீடியோவில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். நம்ம இசை வந்துட்டு அந்த பத்திரிகையை வச்சு பார்த்து ஒரு மாதிரி ஏக்கமாக கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம ராகவ் வந்துட்டு வர்ஷினி கூட சேர்ந்து பத்திரிகையை மாற்றி வச்சிடுறாங்க. எல்லாருக்கும் போய் சேர்றது இசை விஷாலோட பேராக தான் இருக்கு. அப்போ என்ன நடக்குதுன்னா, ஸ்ரீஜா போயிட்டு அந்த பத்திரிகையை பார்க்குறாங்க. பார்க்கும் பொழுது அதில் ஸ்ரீஜா விஷால்னு இருக்க வேண்டிய இடத்துல இசை விஷால்னு இருக்கு. இதை பார்த்த ஸ்ரீஜா பயங்கரமாக கோவப்படுறாங்க. கோவப்பட்டு நேராக அந்த பத்திரிகையை எடுத்துட்டு ஹாலுக்கு வராங்க. ஹாலில் எல்லாருமே இருக்காங்க. அப்போ உடனே என்ன செய்யறாங்கன்னா, நம்ம இசையை வந்துட்டு அடிச்சிடுறாங்க. அடிச்ச உடனே எல்லாரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. என்னாச்சுமா, இப்ப எதுக்கு நீ வந்துட்டு இசையை அடிச்ச அப்படின்னு கேக்குறாங்க நம்ம நம்ம விஷாலுடைய அம்மா. அப்போ உடனே பாருங்க, நீங்களே பாருங்க, இவ என்ன பண்ணி வச்சிருக்கான்னு உங்களுக்கெல்லாம் தெரியுதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி இசை என்ன பண்ணா, இப்ப எதுக்காக நீ அவளை அடிச்சேன்னு கேட்க பத்திரிக்கை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த பத்திரிகையை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. பார்க்கும் பொழுது அந்த பத்திரிகையில இசை விஷால்னு இருக்கு. இதை பார்த்த ஸ்ரீஜா சாரி இதை பார்த்த விஷாலுடைய அம்மா வந்துட்டு என்ன இது இசை விஷால்னு இருக்கு அப்படின்னு படிக்கிறாங்க. அந்த நேரத்துல நம்ம விஷால் வராரு. விஷாலுக்கும் இது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. அப்போ உடனே நம்ம விஷாலுடைய அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இதோ பாருமா, பத்திரிகையில பேரு மாத்துனது இப்போ உள்ள பத்திரிகையில, இது முன்னாடி உள்ள பத்திரிகையா இருக்கும், பிரிண்ட் மிஸ்டேக்ல ஏதாவது வந்திருக்கும், அதுக்காக நீ இசையை வந்து கை நீட்டி அடிப்பியா, முதல்ல அவகிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே ஸ்ரீஜா சொல்றாங்க, இதோ பாருங்க, நான் எந்த தப்பு பண்ணல, தப்பு பண்ணது அவ, அவ தான் மன்னிப்பு கேட்கணும், இது மிஸ்டேக்கெல்லாம் கிடையாது, இவ தான் வேணுங்கிறதுக்குன்னே பூஜை ரூம்ல போயிட்டு பத்திரிகையை மாத்தி வச்சிருப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே நம்ம இசை சொல்றாங்க, இல்லத்த இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் இதை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஸ்ரீஜா சொல்றாங்க, இல்ல அவ பொய் சொல்றா, அவ சொல்றதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ தான் சொல்றாள்ல அவ இதை செய்யலன்னு சொல்லிட்டு, இசை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, இசை எப்பவுமே இந்த மாதிரி தவறான விஷயங்களை பண்ண மாட்டா, ஏதோ மிஸ்டேக்ல தான் வந்துட்டு பத்திரிக்கை வந்துட்டு மாறி வந்திருக்கும், பத்திரிக்கை மாறினா என்ன, உனக்கும் விஷாலுக்கும் தான் கல்யாணம்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சுல்ல, அதுக்கப்புறம் எதுக்காக நீ தேவையில்லாத விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வார்ன் பண்றாங்க. அப்போ உடனே ஸ்ரீஜா என்ன செய்யறாங்கன்னா, அவங்க அப்பா கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த காமிக்கிறாங்க. காமிச்ச உடனே அவங்க அப்பா அதை ஓபன் பண்ணி பாக்குறாரு. அப்பா நான் வந்துட்டு ஜெயிச்சிட்டப்பா, நம்ம அம்மாவுடைய சாவுக்கு காரணமா இருந்த அந்த குடும்பத்துக்குள்ள நான் போக போறேன், கண்டிப்பா அதுக்கான முதல் படி வெற்றி தான்ப்பா இது, நிச்சயமா அந்த குடும்பத்தை நான் வந்துட்டு எப்படியாவது பழி வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே ஸ்ரீஜாவுடைய அப்பா வந்துட்டு அவங்க அம்மா வந்துட்டு இறந்து போனதை நினைச்சு பார்த்து கவலைப்பட்டுட்டு இருக்காரு. அப்போ உடனே ஸ்ரீஜா சொல்றாங்க, அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, அம்மாவை நம்ம கிட்ட இருந்து பிரிச்ச அந்த குடும்பம் நிம்மதியாவே இருக்கக்கூடாது, அதுக்கான வேலைகள் எல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் கரெக்டா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஸ்ரீஜா நீ இப்போதாம்மா என் பொண்ணுங்கிறத நிரூபிச்சிருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவும் வந்துட்டு ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காரு ஸ்ரீஜாவை பத்தி. அப்போ உடனே சொல்றாங்க, சரிப்பா அப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. சரிம்மா வெற்றியோட திரும்பி வான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அப்போ உடனே நம்ம ஸ்ரீஜா வந்துட்டு நேரா திரும்பி விஷால் வீட்டுக்கு தான் வராங்க. அப்போ நம்ம இசை என்ன செய்யறாங்கன்னா அந்த ஸ்ரீஜாவுடைய ரூமுக்கு போறாங்க. நேரா போன உடனே ஸ்ரீஜாவை பார்த்துட்டு ஓங்கி ஒரு அற விடுறாங்க. அப்போ உடனே ஸ்ரீஜா வந்துட்டு அப்படியே கன்னத்துல கை வச்சுட்டு நம்ம இசையை பாக்குறாங்க. திருப்பியும் அடிக்கிறாங்க. இப்போ உடனே, ஏய் இப்ப எதுக்கு நீ என்னை அடிச்ச அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் உன்னை அடிக்காம என்ன செய்ய சொல்ற, எனக்கு எப்பவுமே கடன் பாக்கி வச்சு பழக்கம் இல்லை, கரெக்டா திருப்பி கொடுத்துதான் பழக்கம், எப்போ யார்கிட்ட எது வாங்கினாலும் கரெக்டா திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு நம்ம இசை சொல்றாங்க. அப்போ உடனே ஸ்ரீஜா என்ன செய்யறாங்கன்னா பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில இசையவே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இசை சொல்வாங்க, இதோ பாரு ஸ்ரீஜா, எல்லாத்தையும் நிறுத்திக்கோ, இதோட நிறுத்திக்கோ, உன்னுடைய ஆட்டத்தை நிறுத்திக்கிட்டீன்னா ரொம்ப நல்லது, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோவேன் உன்னை இந்த வீட்டை விட்டு அத்தையே அடிச்சு துரத்துற அளவுக்கு நான் செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே நம்ம ஸ்ரீஜா எதுவுமே பேசாம அமைதியாவே நிக்கிறாங்க. இசை சொல்றாங்க, நீ யாரு, உன் திட்டம்லாம் என்ன, நீ எவ்வளோ பெரிய ஃப்ராடு எல்லாமே எனக்கு நல்லா தெரியும், எந்த காரணத்து கொண்டோ உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளா மட்டும் வர்றதுக்கு நான் அலோ பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இசை சொல்வாங்க, அது எப்படி பேர் மாத்திருச்சு, பேர் மாறிடுச்சு, பத்திரிக்கை மாறிடுச்சு, அப்படி இப்படின்னு நீ பாட்டுக்கு பேசிட்டே போற, பேர் மட்டும் இல்லை எல்லாமே மாறும், கண்டிப்பா எல்லாமே மாறும், ஆனா நீ மட்டும் இந்த வீட்டுக்கு வரதுக்கான வாய்ப்பு மட்டும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உடனே ஸ்ரீஜா சொல்றாங்க, இதோ பாரு, உன் இஷ்டத்துக்கு நீ நினைச்சதெல்லாம் இங்க நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்காத, ஒரு தடவைன்னா உன்னை இந்த வீட்டுக்குள்ள அவங்க கூட்டிட்டு வந்திருக்கலாம், ஆனா கண்டிப்பா அவங்களே உன்னை இந்த வீட்டை விட்டு விரட்ட தான் போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரு என்னையவா வீட்டை விட்டு அனுப்ப போறாங்க, யாரை வீட்டை விட்டு அனுப்புறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து சூப்பரா மாசா நம்ம இசை வந்து திரும்பி வராங்க. ஸ்ரீஜா என்ன செய்யறாங்கன்னா பயங்கரமான ஒரு கோபத்துல நேரா போயிட்டு சிந்தாமணியை பாக்குறாங்க. அப்போ உடனே சிந்தாமணி வந்துட்டு ஸ்ரீஜாவை பார்த்து, என்னாச்சு ஸ்ரீஜா, ஏன் உன் முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதோ பாருங்க, அந்த இசை என்ன பண்ணான்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி அந்த இசை என்ன பண்ணா சொன்னா தானே தெரியும் எனக்கு அப்படின்னு சிந்தாமணி சொல்றாங்க.
அப்போ உடனே ஸ்ரீஜா சொல்கிறாங்க, அவ என்னை கை நீட்டி அடிச்சிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, உன்னை அவ அடிச்சிட்டாளா? எதுக்கு, நீ தானே நேற்று அவளை அடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நேற்று நான் அவளை அடிச்சேங்கிற ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு என் ரூமுக்கு வந்து அவ அடிச்சுட்டு என்ன தெரியுமா சொல்லிட்டு போனா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொன்னா அந்த இசை அப்படின்னு கேட்குறாங்க. எந்த காரணத்தை கொண்டும் உன்னை இந்த வீட்டுக்குள்ள வர நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றா. அது மட்டும் இல்லை, நேற்று பெரியவங்க முன்னாடி நீ என்னை அடிக்கும் பொழுதே நான் உன்னை அடிச்சிருக்க முடியும், ஆனால் அந்த இடத்துல அடிச்சா உனக்கு எனக்கும் பெருசாக வித்தியாசம் இருக்காது, அதனால தான் உன்னை நான் விட்டுட்டு போனேன் அடிக்காம அப்படின்னு என்கிட்டயே திமிரா பேசிட்டு போறா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே சிந்தாமணி சொல்றாங்க, பாத்தியா அவளுக்கு எவ்வளவு திமிர் இருந்தா இந்த மாதிரியெல்லாம் பேசியிருப்பா, நீ அவளை சும்மாவா விட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப என்னால அவகிட்ட எதுவும் பேச முடியல, ஆனா கண்டிப்பா அவளை பேசுறதுனாலையும் அடிக்கிறதுனாலையும் எதுவுமே ஆக போறதில்ல. அவளை நிரந்தரமா இந்த வீட்டை விட்டும் விஷாலை விட்டும் பிரிக்கணும். அவ என்கிட்டயே ரொம்ப திமிரா பேசிட்டு போறா, அவ தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வருவாளாம், என்ன இந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு போறா அப்படின்னு சொல்றாங்க. யாரு அந்த இசையா? இல்ல, கண்டிப்பா அந்த இசை மட்டும் இந்த வீட்டுக்கு வரவே கூடாது. இசை மட்டும் இல்ல, அந்த வர்ஷினியும் சேர்த்து இந்த வீட்டுக்குள்ள வரவிடாம நாம இவளுங்க ரெண்டு பேரையும் துரத்தி விடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, முதல்ல அதுக்கான வேலைகளை தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா சேர்ந்து ஸ்ரீஜாவும் சிந்தாமணியும் ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டத்துல கண்டிப்பா இசையை வந்துட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லி தான் திட்டம் போடுவாங்க. ஆனா இவங்க எவ்வளவுதான் திட்டம் போட்டாலும் நம்ம ராகவ் அண்ட் வர்ஷினி, அப்புறம் நம்ம ராகவுடைய அம்மா, நம்ம மாமியார் சப்போர்ட்டு நம்மளுடைய இசைக்கு இருக்க வரைக்கும் கண்டிப்பாக இசையை வந்துட்டு யாராலுமே எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. இன்னும் நம்ம விஷால் கூட யாருக்கு திருமணம் நடக்க போகுதுங்கிறது தான் ட்விஸ்டாகவே இருக்குது. கண்டிப்பாக எப்படி நடக்க போகுது என்ன ஏதுங்கிறத அடுத்தடுத்து வரப்போகிற விடைக்கல்லை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் my dear friends.